ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, S B O notice போர்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஒரு மூணு பிளானை பற்றி தான் சார் வந்து ஆஹ், சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பிளான் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கன்டென்ட் ரைட்டர், second one பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு. இந்த மூணு ஒர்க்கு தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க நியூ பிளானில். இந்த இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது எனி ஒன்று தான் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ண முடியும். இல்லை எனி ஒன்றில் தான் வந்து நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். இப்போ பாங்க இப்போ வாங்க டிஜிட்டல் கன்டென்ட் ரைட்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிசி இருக்கணும் அல்லது லேப்டாப் இருக்கணும். அதாவது கம்ப்யூட்டர் அல்லது லேப்டாப் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓனாக வந்து வெப்சைட் வச்சுருக்கணுன்றாங்க. ஓன் வெப்சைட் அல்லது பிளாக்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அஹ் எப்படி வெப்சைட் வந்து நம்ம எடுக்கிறது அப்படின்னா, நீங்கள் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும். இல்லை என்கிட்ட லேப்டாப் இல்லை, நான் வந்து ஃபோன்லேயே வந்து நம்ம இந்த டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரை வந்து நான் ஒர்க் பண்ணலாமா அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட திறமையை பொறுத்து தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த இதில் ஃபார்ம் வந்து எப்போ ஃபில் பண்ணுறது, இந்த ஃபார்ம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே அல்லது மண்டே வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சாரு. கண்டிப்பாக ஆக்டிவாக இருக்கணும் உங்களோட ஐடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீமாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரொமோஷன் டீமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எலிஜிபிள் தான். அந்த ஃபார்மை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஆஹ் இதுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஐயாயிரம் மெம்பர்ஸ் வந்து மட்டும்தான் எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா, மலையாளம் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஆஹ் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டிஜிட்டல் கன் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். புதுசாக தான் நம்ம வந்து இன்னும் ஒர்க் பண்ண போகிறோம். ஜீரோலேருந்து தான் ஒர்க் பண்ண போகிறோம். நம்மளோட ஸ்டாஃப் ஐடி வந்து எல்லாமே மாறப்போகுது. புதுசாக தான் நம்ம ஜீரோலேருந்து தான் நம்மளுக்கு வந்து ஒர்க் பண்ண போகிறதா சார் வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் வச்சுருந்தாலும் நீங்கள் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த டூ டேஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எ எதை சூஸ் பண்ணணுமோ அதை வந்து பொறுமையாக நிதானமாக வந்து முடிவு பண்ணிக்கோங்க. சப்போஸ் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. இப்போ வந்து நான் டிஜிட்டல் அந்த கண்டென்ட் ரைட்டரை வந்து எடுத்துட்டேன். ஆஹ் எனக்கு வந்து இது எனக்கு செட் ஆகலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு வேறு ஒர்க்கு கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சார் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரில் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஃபோர் வீடியோஸ், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டென் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். அந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் வந்து நீங்கள் வந்து அதில் ஒர்க் பண்ண நினை நினைக்கிறவங்க இவங்கக்கிட்ட வந்து கண்டிப்பாக யூடியூப் சேனல் இருந்தாலே போதும். அதாவது லைக்ஸு வியூஸு அதெல்லாம் தேவையில்லைன்னு சார் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட யூடியூப் சேனல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் ஓனாக வந்து கண்டென்ட் போட முடியும் என்றால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது செகண்ட் கேட்டகரியை வந்து தாராளமாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஐடிக்கு வந்து நீங்கள் ஒரு ஒர்க்கு தான் வந்து சூஸ் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஐடி வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த மூணு ஐடியுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு இதாக தான் இருக்கணும். இப்போ அந்த மூணு ஐடிக்குமே வந்து இல்லை நான் டிஜிட்டல் கண்டென்ட் தான் எடுப்பேன், இல்லை டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் தான் எடுப்பேன் அப்படின்னா அந்த மூணு ஐடிக்கு வந்து அப்படி போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூணு ஐடிக்குமே வந்து வேறு வேறு தான், ஒரு ஐடிக்கு ஒரு ஒர்க்கு தான். சரிங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மறக்காமல் இந்த வீடியோ ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.